குழந்தைகள் குதூகலிக்க கதை சொல்கிறார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
அன்பான தம்பி தங்கைகளே, வணக்கம். உங்களை மாதிரி ஒரு சிறுவன் தன்னுடைய அப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நல்ல குழந்தைங்களாம் நல்ல கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் அப்படி தானே கேள்வியெல்லாம் கேட்பீங்க? அப்பா கிட்ட அந்த பையன் கேட்குறான், அப்பா நான் ரெண்டு பார்க்குறேன், அங்கே பாருங்கள் ஒரு பன்றி சாக்கடையில் அப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பசு நல்ல விதமாக ஒரு குளிப்பாட்டி அதுக்கு மஞ்சளும் குங்குமம் வச்சு பார்க்குறதுக்கே லட்சணமாக இருக்குது. இது ஏன்பா? இதுக்கும் நாலு கால் இருக்குது, அதுக்கும் நாலு கால். பன்றிக்கும் ஒரு வாய், பசுவுக்கும் ஒரு வாய். பன்றிக்கும் இரண்டு கண்கள், பசுவுக்கும் ரெண்டு கண்கள், ரெண்டு காது இருக்குது, எல்லாமே இருக்கும்போது இதுக்கு மட்டும் இவ்வளோ நல்ல மரியாதை கிடைக்கிது, ஆனால் பன்றியை யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான் அந்த பையன். அப்பா சொன்னார், நல்ல கேள்விப்பா அது. பன்றி என்ன செய்து பாரு, அது சாக்கடையில் புரளுது, எப்போ பார்த்தாலும் அழுக்காக தான் இருக்கும், அது மேலே எல்லாம் சேராக தான் இருக்கும், அதோட சாப்பிட்ற பழக்கமெல்லாம் உனக்கு தெரியும், என்ன சாப்பிடுன்னு தெரியும் உனக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது அது வந்தாலே ஒரு விதமான அருவருப்பு அடைகிறாங்க ஜனங்க. ஆனால் பசுவை பாரு, அது என்னென்ன செய்யுதுன்னு பாரு. இந்து மத சாஸ்திரங்கள் சொல்லுது, பசுவோட உடல் முழுவதும் தேவ தேவதைகள் வீற்றிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பசுவோட பின்பகுதியில் பிருஷ்டபாகம் அப்படிம்பாங்க, அங்கு லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள். அதனால தான் அது பின்னாடி போய் கும்பிடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது அப்பா சொன்னது என்னன்னா, பசு எப்படி இருக்குது, அதோட பால், அந்த பால் தாய்ப்பாலுக்கு சமமாக இருக்குது. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாதவங்க பசும்பாலை கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கு. பச்சை புல்லை தின்று வெள்ளைப்பாலை தரும் பசுவே அப்படின்னு ஒரு கவிஞர் இவ்வளோ அழகாக சொல்கிறார். சாதாரணமாக கிடைக்கிற இதெல்லாம் சாப்பிட்டு நல்ல போஷாக்கு மிக்க பாலை தர்றியே அப்படின்னு அந்த கவிஞர் வியந்து பாராட்டுவார். பால் மட்டுமா தருது அது, அதோட சாணம் நல்ல எருவாக இயற்கை விவசாயிகளுக்கு நல்ல ஒரு உரமாக இருக்குது. கோமூத்திரம் அவ்வளவு உயர்ந்த எருவாக இருக்குது. மாடு எங்கெங்கே வேலை செய்து பார், உழவுக்கு பயன்படுது, வண்டி மாடு இழுக்குது, எங்கெங்கே அதனால் வேலை செய்ய முடியுமோ எல்லாமே செய்யுது. அதனால் தன்னுடைய சக்திக்கு மீறிய வகையில் மனிதர்களுக்கு அது பயன்படுது. எப்போதுமே நான் மற்றவர்களுக்கு பயனுடையவனாகத்தான் இருப்பேன் அப்படின்னு அந்த பசுவோ மாடோ ஒவ்வொரு கட்டத்திலும் அது மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருக்கு. தன்னுடைய எல்லாவற்றையும் வழங்கி கொண்டே இருக்கு. மற்றவர்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் அந்த பசுக்கள் நினைக்கின்றன. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பசுக்கள் அப்படின்னு ஆண்டாளம்மா பாடுவாங்க. அது மாதிரி கொடுப்பவன் மனநிலையில் இரு, என்றைக்கும் வாங்கி கொண்டே இருப்பவனை விட கொடுப்பவனின் மனநிலையில் இரு அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்வார். பன்றி இதெல்லாம் செய்யுதா?
ஒன்றுமே இல்லை, வெறும் குட்டிகளை போட்டுக்கிட்டு அப்படியே ரோட்டில் வந்து அசிங்கமாக ஓடும். ஆனால் பசுவோ மாடோ எப்படி இருக்குது? மற்றவர்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்னு யோசிக்குது. யார் தியாகம் செய்கிறார்களோ, யார் தன்னுடைய சக்திக்கு மீறி மற்றவர்களுக்கு, சமுதாயத்திற்கு தன்னால் முடிந்தவற்றை வழங்குகிறார்களோ அவர்கள்தான் நம்ம நாட்டில் போற்றப்படுவார்கள், போற்றப்படுகிறார்கள். தம்பி தங்கைகளா, இது மாதிரி நீங்களும் இருக்கணும். பிறர் மெச்சும்படி வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
குழந்தைகள் குதூகலிக்க கதை சொன்னவர் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.